அதாவது மௌத்தாகிறதுக்கு முன்னாலேயே குடும்பத்தை பற்றி அச்சப்பட்டு அவங்களுடைய பொருளாதாரத்தை பற்றி சிந்தித்து அதுக்கு ஒரு ஏற்பாடு செய்து விட்டு போவது, செலவுக்கான ஏற்பாடு. இப்ப சொத்து போய் சேரும், சொத்து போய் என்ன செய்யும், சேரும், அவர்களுக்கு சொத்தாக அவர்களுடைய கையில போய் சேரும், அது ஒரு பகுதி. செலவீனங்களுக்கான ஏற்பாடு செய்து விட்டு போவதற்கு முன்மாதிரி யாரு தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம ரசூலுல்லாஹ்ங்கட பகுதியில எந்த முன்மாதிரியை நம்ம சொல்லி வச்சிருப்போம்? பொதுவாக அவருடைய நபியுடைய தகுதிக்கான முன்மாதிரி என்ன முன்மாதிரி? ரசூலுல்லாஹ் எந்த சொத்துமே என்ன செய்யல, விட்டு செல்லவில்லை. குடும்பத்துக்கு என்ன செய்யல, மனைவிமார்களுக்கு எந்த சொத்துமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு செல்லவில்லை. அவருக்கு ஒரு மௌத்தாகிற நேரத்தில் இருந்த ஒரே ஒரு என்ன அதான் பெண் பிள்ளை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களுக்கு எதை என்ன செய்யல, விட்டு செல்லவில்லை. அது உண்மை, அவங்களுக்கு எதுவும் என்ன செய்யல, விட்டு செல்லவில்லை. ஆனா அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த விதமான செலவினங்கள் பற்றிய திட்டங்களும் இல்லாமல் விட்டு சென்றார்களா என்றதுக்கு நமக்கு பதில் வேணுமா இல்லையா? என்ன செஞ்சாங்க அவங்க? ஏன்னா அவங்கள திருமணம் முடிக்கிறதும் தடை, அவர்கள் அதுக்கு பின்னால அந்த மனைவிமார்கள் திருமணம் முடிப்பதும் தடை. அப்ப எப்படி அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் ரசூலுல்லாஹ் ஏற்பாடு செஞ்சுட்டு போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த ஏற்பாடை செய்து விட்டு போகிறார்கள். எனவே நம்ம மரணத்துக்கு முன்னால குடும்பத்துடைய நிலையை பயந்து ஒரு பொருளாதார வருமான முறைமையை ஏற்படுத்திட்டு போவதும் ரசூலுல்லாஹ்வோட வழிமுறையில் என்ன உள்ள ஒரு விஷயம். பாருங்க, சஹீஹுல் புகாரில ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பதாவது இலக்கம் ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அன்ன அஸ்வாஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன தூஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற அந்த மரண நேரத்துல வந்து அவங்க வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி அவங்களோட வராசத்தை கேட்க நினைச்சாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீடு இருந்துச்சு. அவங்களோட சொத்தை என்ன செஞ்சாங்க, கேட்க, எங்களுடைய பங்கை கேட்க நினைத்தார்கள். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க தானே என்று ஞாபகப்படுத்துறாங்க. என்ன, லா நூரத்து மா தரக்னாஹு சதகா, நாங்கள் யாருக்கும் எங்கட சொத்து வாரிசாக என்ன செய்யாது, போய் சேராது, நாங்கள் விட்டு செல்வது எல்லாமே தர்மம் தான், அதாவது பொது சொத்தாகத்தான் என்ன செய்யும் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்களே, அப்ப நீங்க எப்படி அந்த மீராச கேட்டு அனுப்புவீங்க என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தடுத்துறாங்க. இது ஒரு செய்தி, இது எங்களுக்கு தெரிந்த செய்தி. ஆனால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செலவீனங்களை எப்படி அதில் கவனித்தார்கள் என்றால், புகாரில இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாவது இலக்கம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யக்தசிமு வரசதி தீனாரன், எனது வாரிசுகள் மனைவிமார்கள் பிள்ளைகள் யாருமே எந்த ஒரு தீனாரையோ வலா திர்ஹமன், எந்த ஒரு திர்ஹத்தையோ அவர்கள் அனந்தரமாக பெற்றுக் கொள்ள மாட்டார்கள், சொத்திலிருந்து அவர்களுக்கு போகாது. மா தரக்து பஅத நஃபகத்தி நிசாஇ வ மஊனத்தி ஆமிலி ஃபஹுவ சதகா. வார்த்தையை பாருங்க, மா தரக்து பஅத நஃபகத்தி நிசாஇ, ரசூலுல்லாஹ் விட்டு சென்ற சொத்துக்கள் இருக்குதே, அவங்களுக்கு விவசாயம் வரக்கூடிய விவசாய அறுவடை வரக்கூடிய ஹைபருடைய நிலப்பகுதி என்ன செஞ்சது இருந்தது, ஃபதக் இருந்துச்சு, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்துச்சு, பனு நதீர் சில இடங்கள் இருந்துச்சு. இவைகளில் நிர்வாகம் செய்வது யாரு? அடுத்த கலீஃபா அபூபக்கர் லாங்க நிர்வாகம் செய்வார். அபூபக்கர் லாங்களுக்கு போற யாரு வந்தாரு? உமர் லாங்க வந்தார், அவர் நிர்வாகம் செய்வார். உஸ்மான் லாங்க நிர்வாகம் செய்வாங்க, அலி லாங்க நிர்வாகம் செய்வாங்க, பின்னால வரக்கூடியவர்கள் நிர்வாகம் செய்வார்கள். அந்த நிர்வாகம் அரசாங்கத்தில் ஒப்படைக்கப்பட்டு விடும். அதே நேரம் சொத்து இவங்களுக்கு போகாது, இவங்களுடைய பங்கு இவங்களுடைய பங்கு போகாது. ஆனால் நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கத்தினர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்களுக்குரிய அந்த அன்றாட செலவை கொடுத்து விட வேண்டும். அன்றாட செலவை என்ன செஞ்சிடணும்? கொடுத்துடணும். அதே போல அந்த தோட்டங்கள் இருக்குதே, கவர்மெண்ட்டுக்கு போன தோட்டங்கள், அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆமில் இருப்பாரே பொறுப்பாளர், அவருக்குரிய செலவையும் கவர்மெண்ட் என்ன செஞ்சிடணும்? கொடுத்து விட வேண்டும். அவங்க சாப்பிடணும், அவங்க உடுக்கணும். அந்த தேவையை யார் நிறைவேற்ற வேண்டும்? அந்த சொத்திலிருந்து அரசாங்கம் என்ன செஞ்சிடணும்? நிறைவேற்றி விட வேண்டும். ஏன்னா ரசூலுல்லாஹ்வோட சொத்து அது, அது அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க, அரசாங்கத்தை இதை எடுப்பதில்லை. ஆனா அவங்களுடைய செலவு என்ன செய்யணும்? இப்படித்தான் போகணும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி வச்சுட்டு தான் என்ன செய்யறாங்க, போகிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் மனைவிமார்கள் இன்னொரு இடத்துல கையேந்தி வாழக்கூடிய, ஏன்னா அவங்களுக்கு ஜக்காத் ஹராம், சதக்காக்கள் என்ன ஹராம். அப்படி இருக்கிற நேரத்துல வருமானத்துக்குரிய ஏற்பாடை ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க செய்யறாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, பஅத நஃபகத்தி நிசாய், எனது மனைவிமார்களுக்குரிய செலவினங்களும் அந்த தோட்டங்களை நிர்வகிக்கக்கூடிய அறுவடையை நிர்வகிக்கக்கூடியவர்களுடைய செலவினத்துக்கு பிறகு மற்றவைகள்லாம் சதகா, மற்றவைகள் அனைத்தும் சதகா. அதாவது ரசூலுல்லாஹ் வாழ்ற காலத்துல என்ன செய்வாங்கன்னா, ஒரு வருஷத்துக்குரிய அறுவடையை சேமிச்சிருவாங்க. ஒரு வருடத்துக்குரிய அறுவடை வந்துச்சுன்னு சொன்னா ஒரு வருடத்துக்கான அறுவடையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செலவுக்கு எடுத்துருவாங்க. அப்போ ஒரு வருடத்துக்குரிய அறுவடை எடுத்துட்டாங்கன்னா எப்படி வறுமையில இருந்தாங்கன்னா செலவுக்கு எடுத்துருவாங்க, கேட்டவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவாங்க. செலவுக்கு எடுத்துருவாங்க, ஆனா கேட்டவங்களுக்கு எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்து விடுகிறார்கள் என்பதனால அவங்களுக்கு என்ன செய்யல, அந்த பகுதி சில நேரங்கள்ல போதாமல் இருந்தது. அப்ப இதுல மரணத்துக்கு பின்னால செலவு எங்கிருந்து வருது? அப்ப அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொத்துக்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட பின்னால அதுல இருந்து ரசூலுல்லாஹோட மலை மனைவிமார்களுக்கான அந்த என்ன அதாவது உணவும் அந்த ஆடையுடைய செலவும் அவர்களுக்கு என்ன செய்யணும், போகணும். அவங்க எப்படி எடுப்பாங்க? ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் மிக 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 குறைவாக என்ன எடுப்பாங்க, அரிதாக அன்றாட மக்கள் எடுப்பதை விட மிக என்ன குறைவான முறையில் தான் அவங்களோட செலவுகள் எடுப்பாங்க. ஆனா செலவுக்கான ஏற்பாடை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, மௌத்துக்கு முன்னாலே செய்துவிட்டு போனார்கள் என்ற செய்தி நமக்கு தெரியும். மனைவிமார்களை என்ன ஒரு ஆன்மீக தலைவர் சொத்துக்களை விட்டு அப்படி விட்டு செல்லாம போனார்ன்றது சிறப்பா இருந்தாலும் மனைவிமார்களுக்கு ஏற்பாடு ஒன்று இருக்குது. நம் எங்கட மனநிலை எப்படி இருக்கும்னா, ஆட்சியாளருக்கு ஊடி இல்லாம போனாலும் பரவாயில்ல, புள்ளை இல்லாம போனாலும், பொண்டாட்டி இல்லாம எது இல்லாம போனாலும் பரவாயில்ல, தியாகத்துக்கு முன்மாதிரி ஆகிக்கணும் மட்டும்தான் என்ன செய்யும் அது இருக்கும். ஆனா அவங்களுடைய செலவு ஒரு பகுதி இருக்குதா இல்லையா, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டிருக்கிறார்கள், அதை சொல்லி என்ன செஞ்சிருக்கிறார்கள், ஏற்பாடு செய்து விட்டு போகிறார்கள். அப்ப இது எங்களுக்கு என்ன முன்மாதிரி கிடைக்குது?
எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்கள் மனைவிமார்களுக்கும் ஒரு வருமானத்துக்கான ஏற்பாடு செய்து விட்டு போவது எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு முன்மாதிரி என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.